வணக்கம். இன்னைக்கு நாம ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம பார்க்க போறது இரவில் கீதங்கள் தலைப்புல ஜூலை பதினாலாம் தேதியிட்ட ஒரு பகுதி.
ஆமா, இது குறிப்பா யோவான் பதினாறு இருபத்தி நாலு வசனத்தை மையமா வச்சிருக்கு.
அதேதான். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். இந்த வசனம்தான்.
சரி.
இந்த ஆய்வோட நோக்கம் நீங்க கொடுத்திருக்கிற இந்த குறிப்பு சொல்ல வர்றதை புரிஞ்சுக்கிறது தான். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில உண்மையான முழுமையான சந்தோஷம் எப்படி வருது?
ம் அதுக்கு ஜபம், நன்றி சொல்றது, கடவுளோட அன்பு, இதுக்கெல்லாம் என்ன பங்கு இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த பகுதி என்ன சொல்லுதுன்னா, கடவுளோட நன்மைகளை நாம தொடர்ந்து நினைச்சு பார்க்கணும்.
ஆமா, அத பாராட்டணும், நன்றி சொல்லணும்னு சொல்லுது.
ஆமா, இதுதான் சந்தோஷமான வாழ்க்கையோட திறவுகோல்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது கேட்க ரொம்ப நேரடியா இருக்கு இல்லையா?
ஆமா, அப்படி தோணலாம். ஆனா இதுல இன்னும் ஒருபடி வேலை போகுது இந்த உரை. இந்த நன்றி உணர்வை எப்படி வளர்க்கிறதுன்னு சொல்லுது பாருங்க.
ஓ, எப்படி?
சும்மா பொதுவா நன்றி சொல்றதில்ல, குறிப்பா அவருடைய இரக்கச் செயல்களையும் கிருபையையும், அதாவது நாம தகுதி இல்லாமலே அவர் காட்டுற அன்பையும் உதவியையும் நம்ம திரும்ப திரும்ப நினைவு கூறணும்னு இது சொல்லுது.
ம், புரியுது.
நம்ம ஜெபங்கள்ல கூட நாம எப்படி அவருடைய நன்மைகளை மதிக்கிறோம்னு தெரியப்படுத்தணும்னு இது வலியுறுத்துது.
ம்
சரி, இங்க ஒரு சுவாரஸ்யமான இணைப்பு இருக்கு. ஒவ்வொரு முறையும் அவருடைய அன்போட ஒரு புதிய அடையாளத்தை நீங்க உணரும் போது உங்க விசுவாசம் இன்னும் ஆழமாகுது.
ம்
அவருடைய பிரசன்னத்தை, அதாவது அவர் உங்க கூட இருக்கிற உணர்வை நீங்க இன்னும் அதிகமா உணர்வீங்கன்னு இந்த பகுதி விளக்குது.
ஓஹோ,
இதனால உங்க அன்பு அதிகமாகி சந்தோஷமும் பெருகுமா. இது ஒரு இயல்பான வளர்ச்சி மாதிரி.
புரியுது புரியுது. அப்போ பைபிள்ல சொல்ற மாதிரி அவர் முதல்ல நம்ம மேல அன்பு காட்டினதால நாமளும் அவர் மேல அன்பு காட்டுறோங்கிறதோடு இது நல்லா இணையுது இல்லையா?
நிச்சயமா, சரியா சொன்னீங்க.
நீங்க சொல்ற மாதிரி அவருடைய அன்போட அந்த புதிய அடையாளங்களை நம்ம பார்க்கும்போதும் அதை உண்மையாவே பாராட்டுற மனசோட இருக்கும்போதும் நம்ம அன்பு வெளிப்பட்டு அது கடவுளுக்குள்ள ஒருவித மகிழ்ச்சியை கொடுக்குது.
ஆமா, அந்த மகிழ்ச்சி வெறும் உணர்வு மட்டும் இல்ல, அது ஒரு நிறைவான நிலை.
சரி, ஆனா இந்த சுழற்சி நிலைக்கிறது, நன்றி சொல்றது, அன்பு காட்டுறது, சந்தோஷப்படுறது இதோட முடியலையே, ஏதோ இன்னும் இருக்கிற மாதிரி சொன்னீங்க.
ஆமா, இங்கதான் அந்த யோவான் பதினாறு இருபத்தி நாலு வசனம் ரொம்ப முக்கியமா உள்ள வருது.
சொல்லுங்க.
இந்த முழுமையான சந்தோஷத்தை நீங்க அடையணுங்கிறதுக்காகவே நீங்க அடிக்கடி கடவுள்கிட்ட வந்து பெரிய காரியங்களை கேட்கணும்னு இயேசுவே ஊக்குவிச்சதா இந்த குறிப்பு சொல்லுது.
ஓ, பெரிய காரியங்களை கேட்கணுமா?
ஆமா, அதனாலதான் கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்னு அவர் சொன்னதா இது விளக்குது.
அப்போ இங்க கேட்கறதுங்கிறது வெறும் தேவைகளுக்காக மட்டும் இல்லையா?
இல்ல, அது உங்க சந்தோஷத்தை நிறைவாக்குறதுக்கு ஒரு வழியாம். தேவைகளை நிறைவேற்றுறது ஒரு பகுதி தான், ஆனா அந்த நிறைவான சந்தோஷத்துக்கு கேட்கறதும் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. அப்போ இந்த குறிப்பு சொல்ற முக்கிய விஷயம் என்னன்னா, முழுமையான சந்தோஷங்கிறது வெறும் நன்றியோட நிக்கிறது இல்ல, அது தேவனிடம் அதிகமா பெரிய காரியங்களை கேட்கறதுல தான் நிறைவடையுதுன்னு சொல்லுது.
சரிதான்.
இது நாம ஜெபத்தை பார்க்கிற விதத்தையே கொஞ்சம் மாத்துற மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு புதிய கோணத்தை காட்டுது.
சாதாரணமா நாம தேவைகளுக்காக கேட்போம். ஆனா இங்க சந்தோஷத்தோட நிறைவுக்காக கேட்க சொல்லுது. ம். ஆனா ஒரு கேள்வி வருது.
கேளுங்க.
இப்போ கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும்போது கடவுளோட நன்மையை நினைச்சு பார்க்கறது, இல்லனா தைரியமா பெரிய காரியங்களை கேட்கறது, இது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியம்? அது பத்தி இந்த குறிப்பளவு சொல்லுதா?
அது ஒரு நல்ல கேள்வி. நீங்க கொடுத்த இந்த குறிப்பிட்ட பகுதி வந்து பெரும்பாலும் இந்த இறையியல் தொடர்பை, அதாவது நினைவு கூறுதல், அன்பு, சந்தோஷம், கேட்டல், இதுக்குள்ள இருக்கிற இணைப்பை விளக்குறதுல தான் அதிக கவனம் செலுத்துது.
சரி.
கஷ்டமான நேரத்துல இதை எப்படி செய்யறதுங்கிற படிப்படியான வழிமுறைகள் இதுல இல்ல. ஆனா இது என்னத்த சொல்ல வருதுன்னா, அந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் கூட கடவுளோட நன்மையை நினைக்கிறதும் தைரியமா கேக்குறதும் அது உங்க இருதயத்தை அவர் பக்கம் திருப்புது இல்லையா?
ம். ஆமா.
அந்த செயலே உடனடி பலன் கிடைக்குதோ இல்லையோ, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதோட ஒரு பகுதியா இருக்கலாம்னு இது மறைமுகமா சொல்ல வருது.
ஓ, அப்படியா? புரியுது. ஆக இதெல்லாம் சுருக்கமா பார்த்தா ஒரு சுழற்சி மாதிரி இருக்கு.
ஆமா.
கடவுளின் நன்மையை நினைங்க, நன்றியும் அன்பும் வளரும், சந்தோஷம் அதிகமாகும். ஆனா அந்த சந்தோஷத்தின் உச்சக்கட்டத்தை, அந்த முழுமைய அடைய ஜெபத்துல தைரியமா கேளுங்க.
சரியா தொகுத்தீங்க. இதுதான் அந்த குறிப்போட சாரம்.
சரி.
இது உங்களை ஒரு சிந்தனைக்குள்ள தள்ளும் பாருங்க. இந்த குறிப்பின்படி முழுமையான சந்தோஷம் என்பது வெறும் நன்றி உணர்வுல மட்டும் இல்லாம தேவனிடம் பெரிய காரியங்களை கேட்பதன் மூலமா அடையப்படுதுன்னா, இது உங்களுடைய ஜெபத்தை பற்றிய பார்வைய எப்படி மாத்துது?
ம்.
சந்தோஷம் என்பது கேட்டதை பெறுவதன் விளைவா, இல்லன்னா இந்த குறிப்பு சொல்ற மாதிரி அந்த உறவின் அடிப்படையில தைரியமா கேட்கும் செயல்லையே ஒரு விதமான உள்ளார்ந்த சந்தோஷம் இருக்கா?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இது நீங்க மேலும் ஆராய வேண்டிய ஒரு விஷயம்.